காணாமல் போனவர்களுக்கோ அல்லது இறந்தவர்களுக்கோ இந்த புதைகுழிகளை தோண்டி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் திடமாக இருக்கிறது. ஐநாவில் நடக்கும் ஒரு கூட்டத்தொடருக்காக இவ்வாறான நாடகங்களை ஒவ்வொரு வருடமும் அரங்கேற்றுவார்கள். கையெழுத்து வேட்டைகளோ அந்த செப்டம்பர் மாதம் அந்த கூட்டம் நிறைவடைந்தவுடன் இவர்கள் கலைந்து சுகபோகமாக ஏசிக்கார்களிலும் பங்களாக்களிலும் குதூகலமாக சந்தோஷமாக இருப்பார்கள். எங்களது JVPயினர் இந்த வலிகளை உணர்ந்திருக்கிறார்கள். இறந்தவர்கள் இவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிற உணர்வுகளை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுக்கு பூரணமான நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதே நேரம் தென்பகுதியில் இருக்கும் ஒரு அரசியல்வாதிகளும் மக்களை குழப்பும் விதமான போராட்டங்களை செய்கின்றது. உண்மையாக எடுத்துக்கொண்டால் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இங்கே இருக்கும் காணாமல் போனவர்களுக்கோ அல்லது இறந்தவர்களுக்கோ இந்த புதைகுழிகளை தோண்டி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் திடமாக இருக்கிறது. இவர்கள் ஐநாவில் நடக்கும் ஒரு கூட்டத்தொடருக்காக இவ்வாறான நாடகங்களை ஒவ்வொரு வருடமும் அரங்கேற்றுவார்கள். கையெழுத்து வேட்டைகளோ வீடு வீடாக சென்று கையெழுத்து தீண்டுவார்கள். ஆனால் அந்த செப்டம்பர் மாதம் அந்த கூட்டம் நிறைவடைந்தவுடன் இவர்கள் கலைந்து சுகபோகமாக ஏசிக்கார்களிலும் பங்களாக்களிலும் குதூகலமாக சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த செப்டம்பர்களுக்கு வந்து வெயிலில் காய்ந்து துண்டு பிரசுரங்களை சைன் பண்ணுவார்கள். ஆனால் உண்மையாகவே அந்த வலிகளை நாங்கள் உணர்ந்தவர்கள், எங்களது JVPயினர் இந்த வலிகளை உணர்ந்திருக்கிறார்கள். இறந்தவர்கள் இவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிற உணர்வுகளை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுக்கு பூரணமான நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இவ்வாறான நாங்கள் நாடகமாட வேண்டிய தேவை இல்லை. எம்மை பொறுத்த வரைக்கும் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் அணிதிரள்வோம். அனைத்து மக்களும் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எம்முடன் பூரண ஆதரவை மக்கள் தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அன்ற தோழரின் வடக்குக்கான விஜயம் 1ஆம் தேதி நடைபெற இருக்கின்றன. உண்மையாகவே அந்த பயணம் என்பது எங்களது ஓராண்டுகள் பூர்த்தியை வடமாகாணத்திலிருந்து ஆரம்பிப்பது எமது இலக்கு. உண்மையாகவே எமது தொழிற்சாலையை கூட முதலாவதாக ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பித்தது கூட எமது அரசாங்கத்தின் முதலாவது தொழிற்சாலை திறப்புகளாக ஆனையிறவு தொழிற்சாலையை ஆனையிறவு உப்பளம் இருந்தது. அதே நிமிடம் எங்களது ஓராண்டு பூர்த்தியிட்டு அன்றத்தோழரின் வாக்குறுதிகளாக இருந்தன. உண்மையாகவே இலங்கையில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ்ப்பாணத்தில் நிறுவது என்று அவரது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தெரிவித்திருந்தார். அதை நிமித்தமாக 1ஆம் தேதி 12 மணிக்கு கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்புவிழா. அதே நேரம் மயிலிட்டி துறைமுகத்தில் 10:30க்கு அடிக்கல் நாட்டு விழா. அதையிட்டு பிறகு யாழ்ப்பாண நூலகம், எங்குமே பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண நூலகம் என்பது ஒரு தமிழர்களின் அடையாளம், அதே நேரம் இலங்கையின் அடையாளம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதே நேரம் உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்ப்பதை விட்டு உலகத்தார்களும் அதை அவதானிப்பதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை நவீன முறையில் டிஜிட்டல் மயமாக்கான ஆரம்ப பணியை அன்றைய தினம் ஆரம்பிக்கிறார். அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானம் மண்டதீவில் அடிக்கல் நாட்டு விழாவை ஆரம்பிக்கின்றார்.
அதை தொடர்ந்து அன்றைய தின நிகழ்வு முடிவடைந்து 2ஆம் திகதியானது பளை பிரதேசத்தில் தென்னங்கன்று நாற்று நிலையத்தை ஆரம்பிப்பதற்கு செயற்பாடை 2ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். அதே நேரம் தமிழர்கள் பலர் இன்னல்களை அனுபவித்த பிரதேசமான வட்டுவாகல் பாலம் இதுவரை காலமும் யாராலும் கண்டும் காணாமல் இருந்தது. அதற்கான ஆரம்ப பணியையும் ஆரம்பிக்கின்றார். உண்மையாகவே எடுத்துக்கொண்டால் எம்மை பொறுத்தவரைக்கும் வடக்குக்கான அபிவிருத்தியை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் செயற்படுகின்றன. அதிகளவான நிதியை வடமாகாண சபைக்கு இந்த ஆண்டு 2.5 மடங்கு அதிகமான நிதியை வடமாகாண சபைக்கு எதிர் அடுத்த ஆண்டும் எமது நிதியானது அதிகமாக இருக்கும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.